இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்து நான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, பெருமூச்சோடு கூட ஜெபிக்க அழைப்பு என்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் மிகவும் சிரமப்பட்டு தவித்து ஆண்டவரை நோக்கி முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த சத்தம் தேவ சந்நிதியில் வந்து எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை நினைத்தருளினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நீ துயரமான ஒரு வழியிலே நடந்து கொண்டிருக்கலாம், அல்லது வேதனையோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். உன்னை உன் எதிராளி நெருக்குவது நிமித்தமாய் நீ மிகவும் அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். குறிப்பாக கடன் பிரச்சனையிலே நீ மூழ்கி போன ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பெருமூச்சோடு கூட தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் அதை நினைத்தருளுகிறார். ஆண்டவர் உனக்கு ஒத்தாசை பண்ணுகிறவராக இருக்கிறார். அவர் உன்னை நெருக்கத்திலிருந்து உன்னை வெளியே அழைத்து வர போதுமானவராக இருக்கிறார். இஸ்ரவேலின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை வெளியே அழைத்து வந்தது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு விசாலத்தை உண்டு பண்ண அவர் போதுமானவராக இருக்கிறார். பெருமூச்சோடு கூட கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்கள் நடுவிலே செய்கிறார். ஆமேன், ஆமேன்.